காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிற காரியங்கள், அந்த காரியம் செய்து முடிக்கும் போது நாம் கேட்போம், காண்போம், அடுத்து உணர்வோம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய நினைவுகள் அல்ல நம்முடைய நினைவுகள், தேவனுடைய வழிகளும் அல்ல நம்முடைய வழிகள். ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த வெளிச்சம் இருந்தாலே போதும், கர்த்தர் செய்வாரா என்கிற கேள்வி வராது, கர்த்தர் செய்வார் என்கிற நம்பிக்கை தான் இருக்கும். நாம் பல நேரத்துல நம்முடைய நினைவுகளும் நம்முடைய வழிகளையும் வைத்து தேவனுடைய செயலை பார்க்கிறதுனாலதான் இந்த காரியம்லாம் இனி நடக்காது, இனி இந்த காரியம் வாய்க்கப்படாது என்கிற தீர்மானத்துக்குள் வந்து அந்த நம்பிக்கையை முற்றுமாய் விட்டு விடுகிறோம். எனவேதான் கர்த்தர் காத்திருக்கிற அவருடைய ஜனத்துக்கு ஏசாயாவை கொண்டு ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினான்குல கர்த்தர் சொல்லுகிறார், சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை, என் உள்ளம் கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் உள்ளங்கைகளில். நான் இருபத்தி மூன்று கடைசியில கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே பாருங்கள், அப்பொழுது நீ இவர்களை எனக்கு பிறப்பித்தவர் யார்? நான் பிள்ளைகளற்றும் தனித்தும் சிறுமைப்பட்டும் நிலையற்றும் இருந்தேனே, இவர்களை எனக்கு வளர்த்தவர் யார்? இதோ நான் ஒண்டியாய் விடப்பட்டிருந்தேனே, இவர்கள் எங்கே இருந்தவர்கள் என்று உன் இருதயத்திலே சொல்லுவாய். இதுதான் காத்திருக்கிறவர்கள். இது எப்படி, இது எப்படி, இது எப்படி? தேவனே, நீர் செய்பவைகளை, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல். ஒரு காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிறார் அல்லவா, அது என்ன என்பதை கர்த்தர் கண்டுவிட்டார். நீரே இல்லாமல் ஒரு கண்ணும் சொல்லுங்க காணவில்லைன்னா அவர் என்ன பண்ணிட்டார் அதை? அல்லேலூயா. நீரே அல்லாமல் ஒரு காதும் கேட்கவில்லை என்றால் கர்த்தர் அதை ஏற்கனவே என்ன பண்ணிட்டார்? நீரே அல்லாமல் ஒருவரும் அதை உணரவில்லைன்னா கர்த்தர் அதை ஏற்கனவே, நான் நாளைக்கு யாரா இருக்க போறேன் என்பது ஏற்கனவே அவர் பார்த்து விட்டார், ஏற்கனவே அவர் கேட்டு விட்டார். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் சீமோன் வரும்போதே கேபா அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா நாளைக்கு இவனை எல்லாரும் எப்படிதான் கூட போறாங்க? பேதுரு தான் கூட போறாங்க. அது ஏற்கனவே அவர் கேட்டுட்டார். ஆமென். அதனால இப்பவே இவர் கூப்பிடுறார். இது புரியல யாருக்கும்.
ஆமென். ஆண்டவர் உணர்ந்துட்டார், ஏற்கனவே வந்துட்டார். அதனாலதான் மீன் பிடிச்சு ஃபெயிலியரான பேதுருவை பார்த்து, நீ இன்று முதல் மனுஷரை, நீ மனுஷரை பிடிப்ப வா அப்படின்னு. ஏன்னா அவர் உணர்ந்துட்டார். பேதுரு வலை போடும் போது அவர் படகுல இருந்து பேதுரு போட்ட வலையை மட்டும் பார்த்து அந்த வலை நிறைய மீன் பிடிச்சதை பார்த்தா அது மட்டும் தான் பார்த்தார் நினைக்கிறீங்களா? இல்ல, பெந்தேகோஸ்தே நாளிலே அவன் வீசுகிற சுவிசேஷ வலையிலே மூவாயிரம் மீன்களை, மூவாயிரம் ஜனங்களை கர்த்தருக்காய் பிடிக்கிறது அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. அவர் நல்லா புரிந்து கொள்ளுங்க, இன்னைக்கு நான் என்ன பார்க்கிறேனோ அதை என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் பார்க்கிறாங்க. ஆனால் கர்த்தர் என்னை குறித்து பார்க்கிறதை நான் இன்னும் பார்க்கல. நான் அதை பார்க்க போறேன், நான் அதை கேட்க போறேன், நான் அதை அனுபவிக்க போறேன். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஈசாக்கு அவர் பார்த்ததுனாலதான் ஃபர்ஸ்டே ஈசாக்குன்னு பேரை மட்டும் சொல்லியிருந்தாருன்னு வைங்களேன், வாக்குத்தத்தத்தை கூட பேரை சொல்லியிருந்தா இஸ்மவேலுக்கு பேருக்கு பதில் ஆபிரகாம் என்ன பேர் வச்சிருப்பார்? ஈசாக்குன்னு வச்சிருப்பார். அதனால தான் வெயிட் பண்ணிட்டார். ஆமா, நிறைய காரியத்தை ஃபர்ஸ்டே அவர் ரிவீல் பண்ண வெளிப்படுத்தல. இரு தெரியும் ஆண்டவருக்கு. அதனால தொண்ணூத்தி ஒன்பது வயசுல இங்க பாரு, இனி ட்ராக் மாறக்கூடாது, ஓகே அப்படி சொல்வார். நீ எனக்கு முன்னாக நடந்து கொண்டு இனி ட்ராக் மாற மாட்டேன், இல்ல மாற மாட்டேன். அவனுக்கு ஈசாக்குன்னு பேர் வை. ஆண்டவர் அதை மாற்றவே மாட்டார் பாருங்க. ஆண்டவர் அதை பார்த்துட்டார். ஹல்லேலூயா, ஆமென். அவர் பார்த்ததை என்னை பார்க்க வைப்பார். அதனாலதான் ஆண்டவர் சொல்வார், என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது எனக்கு. அதன் அர்த்தம், ஒரு மதில்னால எதை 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 காண்பிக்கிற? எதுக்கு மதில் கட்டுறோம்? பாதுகாக்க. நீ மறந்த மறந்தார்னு சொன்ன, நான் மறந்தேன், நீ இன்னைக்கு இருப்பியா? அது சொல்றதுக்கு கூட நீ இருக்க மாட்டியே. எனக்கு தெரியும், எத்தனை வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் எங்க மதில் கட்டணும், உன் மதில்கள் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு நேரம் ரொம்ப சுருக்கமா இருக்கிறது. கடந்த நாள் ஆண்டவர் சமூகத்துல இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கும் போது யோவான் ஸ்நானனும் கிறிஸ்துவும், யோவானுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய வாக்குத்தத்தம் தான் கிறிஸ்துவை சந்திக்கிறது, கிறிஸ்துவுக்காக வழி ஆயத்தம் பண்ணுகிறது. இதை வைத்து ஆவியானவர் கடந்த வியாழக்கிழமை காலையில ஜெபித்துக் கொண்டிருந்த போது பேசிட்டே இருந்தார். அவர் ஒரு ஐந்து காரியத்தை நான் யோவான் ஸ்நானன் வாழ்க்கையிலிருந்து காத்திருக்கிறவர்களுக்காக விசேஷமாய் இதை சொல்லி நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஆமென். யோவான் ஸ்நானன் காத்திருந்து கண்டடைந்த கிறிஸ்து. இன்னைக்குள்ள செர்மனுக்கு ஒரு டைட்டில் வைக்கணும்னா இப்படிதான். இதை கிறிஸ்துவை யோவானுக்கான வாக்குத்தத்தமாய் முன்வைத்து அவர்கள் மத்தியிலே நான் இந்த செய்தியை சொல்லும்படி விரும்புகிறேன். எல்லா வசனங்களும் நமக்கு தெரிந்ததுனால நான் எல்லாத்தையும் எடுத்து வாசிக்க விரும்பவில்லை. ஒரு சில வசனங்கள் மட்டும் தேவைக்கு ஏற்றாற் போல நான் வாசித்து இந்த செய்தியை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள்.
உன்னை உண்டாக்கினவர் உனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். எல்லாரும் சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். மறுபடியும் சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். எதுக்கு சொல்ல வைக்கிறது தெரியுமா? நம்ம அறிக்கையிடணும், நம்ம அறிக்கையிடணும். நம்ம கேட்டா மட்டும் போதாது, அறிக்கையிட்டு பழகணும். எப்பவுமே ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிட்டு பழகணும். நம்முடைய வாய் வந்து அடைக்கப்பட்டே இருக்கக்கூடாது. ஆமென். நீர் உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதிக்கும் போது என் உதடுகள் உமது துதியை சொல்லிக் கொண்டிருக்கும் என்று தாவீது சொல்லுகிறான். அதனாலதான் தாவீதுக்குள்ளே அந்த வசனம் போய் உள்ள உட்கார்ந்து இருக்கிறது. ஒரு விசை கூட எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை ஆயத்தம் பண்ணுகிறார். ஆமென். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், யோவான் ஸ்நானன் பிறந்து, அதாவது யோவான் ஸ்நானன் எலிசபெத் வயிற்றிலே உருவாக்கப்பட்டு ஆறு மாதம் கழித்து மரியாள் வயிற்றிலே இயேசு உருவாக்கப்படுகிறார். யோவான் இந்த பூமியிலே, நீங்க இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், தேவ திட்டம் உடையவனுடைய பிறப்பு என்பது பெரிய சேலஞ்சான காரியம். நீங்க வேதம் ஃபுல்லா பாருங்க, யோவான் பாருங்க. யோவான் வந்து யோவானுடைய பெற்றோர் வந்து ரொம்ப வயசான காலம், ரொம்ப வயசான காலம். ஆனா உண்மையிலே நமக்கு கிட்ட கேட்டாலும் அது வயசான காலம் தான் சொல்லுவோம். ஆனா தூதன் வந்து யோவா சகரியா கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, லூக்கா ஒன்று இருபதுல, இதோ தகுந்த காலம்.
தகுந்த காலம்.
ஆமென். வயசு காலம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது பரலோகம் என்ன சொல்லும் தெரியுமா? பரலோகம் எதை பார்க்கிறது தெரியுமா? யோவானை சீக்கிரம் கொடுத்துடலாம், இல்ல அந்த டைமிங். ஆமென். யோவானை உருவாக்குறதுக்கு, யோவான் வெளிப்படுறதுக்கு டைம் ஆச்சு. ஆனா யோவானுக்கானது வெளிப்பட டைம் ஆக கூடாது. இதுக்காக யோவானை கர்த்தர் மறைத்தே வைத்திருக்கிறார். அவனை பிறக்கவே விடல. இந்த உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சகரியா கிட்ட தூதன் வந்து சொல்றாருன்னா, இந்த வயசு காலத்திலே ஜெபம் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா ஜெபத்தை விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஆரோக்கியம் இருந்த காலத்துல எத்தனை ஜெபம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை உபவாசம் போட்டிருப்பாங்க, எத்தனை கண்ணீர் வடித்திருப்பாங்க. ஆண்டவரே இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசு இறங்கலையே ஆண்டவரே. இல்ல, அவருக்கு இறக்கம் இருக்கு. ஆனா அவருடைய திட்டம் என்ன, அவருடைய பிளான் என்ன, அவர் வெயிட் பண்றார். இருக்கட்டும். பாருங்க, யோசேப்பு பிறக்கிறதுக்கு டைம் ஆகுது.
யோசேப்பு பிறக்கிறதுக்கு டைம் ஆகுது. இந்த சைடு பார்த்தா லேயாள், ரூபனு, சிமியோன், லேவி, யூதா வந்துட்டே இருக்கு. இந்த சைடு பார்த்தா தூதாயும் பழத்தை வச்சு இந்த அம்மா சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்கு. ஹல்லேலூயா. யோசேப்பு யோசேப்பு பிறக்கிறதுக்கு டைம் ஆகுது. ஏன்னா காட்ஸ் பிளான் யோசேப்பை குறித்து பெருசு. அதுக்கான நேரம் வரணும், அதுக்கான டைம் வரணும். இன்னும் சொல்லணும்னா யோவான் ஸ்நானன் உருவாக்கப்பட்டதே கிறிஸ்துவுக்காக. என்ன ஆண்டவரை வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க? ஒன்னு உண்டாக்குனதே இதுக்குதான். ஹல்லேலூயா, ஆமென். எனவேதான் யோவானின் பிறப்பை குறித்து சொல்லும் போது லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது பதிமூன்று பதினான்கு வசனங்களை பாருங்கள்.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, ஒரு குமாரனை பெறுவாள், யோவான் என்று பெயரிடுவாயாக, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் அவன் பிறப்பின் நிமித்தம்.
உன் மனைவியாகிய எலிசபெத்து அவனுக்கு உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அவன் பிறப்பு நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள்.
சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இவன் நார்மலா நீ கேட்ட டைம் நான் உனக்கு கொடுத்திருப்பேன்னு வச்சுக்கோயேன், நீ மட்டும் சந்தோஷப்பட்டிருப்ப. நான் ஏன் வெயிட் பண்ணி கொடுக்கிறேன் தெரியுமா? இந்த சந்தோஷம் உனக்கு மட்டும் இல்ல, இந்த சந்தோஷம் அநேகருக்கு. மோசே பாருங்கள், மோசே பிறக்கிறதுக்கு முன்னாடி சட்டம் போடப்படுகிறது, பிறக்கிற குழந்தை எல்லாம் நைல் நதியில தூக்கி போடணும். தேவ திட்டம், தேவ வாக்குத்தத்தம் உடையவனுடைய பிறப்பு என்பது சாதாரணமானதல்ல. யாபேசின் சகோதரர்கள் எல்லாம் பிறக்கும் போது அந்த தாய்க்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா யாபேஸ் பிறக்கும் போது துக்கத்தோடு பெற்றேன் என்கிறாள். ஆமென். ஏன்னா தேவனுடைய திட்டம் என்ன? அவனை கனமுள்ளவனாக்கணும். அவன் பேர்ல ஒரு பட்டணம் அறியப்பட போகிறது. தேவ திட்டம் என்பது பெரியது. நீ உருவாக்கப்பட்டதின் நோக்கம் இன்னது என்பதை புரிந்து கொள். எல் அவங்கள காத்திருக்க வைக்கலையே. லேயாளுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை ஆண்டவரே, அவங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு நீங்க கொடுத்துட்டே இருக்கிறீங்களே. ஆனா ராகேலாகி என்னதானே நீங்க வெயிட் பண்ண வைக்கிறீங்க. அந்த காத்திருப்பு எந்த அளவுக்கு பிரச்சனை வெடிச்சிட்டுனா யாக்கோபுக்கு சட்டையை பிடிச்சிட்டு இருக்கிற. அப்போ யாக்கோபு என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் என்ன தேவனா? அப்போ ஒரு விஷயம் நல்லா தெரியுது, காத்திருக்க யார் வைக்கிறாரோ அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். இந்த ராகேலுக்கு அவர்கிட்ட கேட்க முடியல. ஏன் முடியல தெரியுமா? பழக்கம் இல்லை. என்னைக்குமே காத்திருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், தேவனோடு பழகலன்னு வைங்களேன், யார் சட்டையை பிடிப்போன்னு தெரியாது. நான் சொல்றதுக்கு சிரிப்பா இருந்தாலும் சத்தியம். நம்ம அந்த வேதனை எங்க போய் கொட்டுவோன்னு தெரியாது. யாக்கோபுக்கு பாருங்க, போய் ஆரம்பத்துல ராகேல்ட்ட அழுதான், ஆனா இப்பொழுது யாபோக்காற்றின் கரையில போய் ஆண்டவர்கிட்ட அழுறான் அல்லவா? இப்படி நமக்கு தெரிஞ்ச தேவ சமூகத்துல அளவும் தேவ சமூகம் அடியனுக்கு என்ன தருவீர்? ஆபிரகாம் கேட்டாலாம் ஏன் பழக்கம் இருந்துச்சு.
ராகேலுக்கு பழக்கம் கிடையாது. பேரு யாக்கோபுடைய மனைவின்னு பேரு, ஆனா தேவனோடு பழக்கம் இல்லை. தேவனோடு பழக்கம் இல்லைன்னு வைங்களேன், காத்திருந்தா நம்ம தலையை வெடிச்சிரும். நம்ம எடுக்கிற டெசிஷன்லாம் ரொம்ப தப்பு தப்பா இருக்கும். இந்த ராகேல் புறப்படும் போது வீட்டுல இருந்து ஒரு விக்கிரகத்தை தூக்கிட்டு போறாங்க. எதுக்கு விக்கிரகத்தை தூக்கிட்டு போறாங்க? அதுவும் சின்ன விக்கிரகம். அதுக்கு மேல இந்த அம்மா ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்களாம். அவன் பெரிய விக்கிரகம் எல்லாம் கிடையாது, சின்னது. அந்த ஊர் வழக்கத்தின்படி அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு விக்கிரகம் உண்டு. யாரு? லாபான். லாபான் அவங்கள தேவனை அறியாதவங்க, அவங்க விக்கிரகத்தை வழிபடுறவங்க. அந்த விக்கிரகம், குடும்ப விக்கிரகம் யார்கிட்ட இருக்குதோ அந்த சொத்துக்கெல்லாம் உரிமையாளர் யாரு தெரியுமா? அந்த பர்சன் தான். ராகேல் பார்த்தாங்க, கானானுக்கு போவோம், இருந்தாலும் இதை தூக்கி வச்சிருவோம், இருந்தாலும் இந்த பத்திரத்தை எடுத்து யாருக்கும் தெரியாம பையில வச்சிருவோம். கடைசியில அப்பா வாராரு, லாபான் வாராரு. வரும்போது இந்த அம்மா யாரி உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஃபாஸ்டிங். நான் உபவாசத்துல இருக்கேன், என்னை யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்ன தீர்மானம் எடுக்கணும்னு தெரியாது. ஏன்னா தேவனோடு பழக்கம் இல்லை.